திருப்பத்தூரில் மத நல்லிணக்க விழாவான மகான் கான்மியான் வலியுல்லா தர்காவில் புஷ்ப வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக நடத்தப்படும் எண்பத்தைந்தாம் ஆண்டு சந்தனக்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. யூனியன் சேர்மன் சண்முக வடிவேல் பங்கேற்று கொடியேற்றினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் மகான் கான்மியான் வலியுல்லா தர்காவில் புஷ்ப வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக நடத்தப்படும் எண்பத்தைந்தாம் ஆண்டு கொடியேற்று விழா மற்றும் அனைத்து சமுதாய மக்களால் நடத்தப்படும் கந்தூரி விழா நடைபெற்றது. ஆண்டுதோறும் நடைபெறும் இந்நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக நேற்று காலை துவா பிரார்த்தனையுடன் துவங்கி மதியம் கந்தூரி விழா என்னும் அன்னதான நிகழ்வு சுமார் நான்காயிரம் நபர்கள் பங்கேற்று உணவருந்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி சமத்துவ மற்றும் மத நல்லிணக்க நிகழ்வாக அனைத்து சமுதாயினரும் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து மாலை சந்தனக்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் சந்தனம் பூசும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து தர்கா நிர்வாகிகளால் புஷ்ப வியாபாரிகள் சங்க நிர்வாகிகளை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்று அதன் பின்னர் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளரும் யூனியனும் சேர்மனுமான சண்முக வடிவேல் கான்பா சாஹிப் தர்காவில் சந்தனம் பூசுதல் நிகழ்ச்சியில் பங்கேற்று பின்னர் கொடியேற்றி வைத்தார். பேரூராட்சி கவுன்சிலர் சமீம் நவாஸ், திமுக மாவட்ட பிரதிநிதி ஷாஜகான் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். புஷ்ப வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் பூக்கடை சங்க தலைவர் மகன் பாண்டியன், செயலாளர் வசந்த் சேனன், பொருளாளர் முபாரக் அலி, நிர்வாகிகள் செந்தில், செல்வம், பிரேமா, சேகர், நந்தீஸ்வரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அனைவரையும் நிர்வாகிகள் பி ஏ கே அலாவுதீன், ஆலிம் அபுதாகிர், அஸ்லம், யாசின் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். திருப்பத்தூர் லயன்ஸ் சங்க தலைவர் அபுதாகிர், நிர்வாக கமிட்டி சையது இப்ராஹிம், காபிஸ் சிகாபுதீன், பரிதா சேக் அப்துல்லா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூரில் மத நல்லிணக்க விழாவான மகான் கான்மியான் வலியுல்லா தர்காவில் புஷ்ப வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக நடத்தப்படும் எண்பத்தைந்தாம் ஆண்டு சந்தனக்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது.